ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஆஃபர், VR ஃபேஷனோட ஸ்பெஷல் ஆஃபர் அப்படின்னு சொன்னாலே இந்த ஆஃபர் தான். மே 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். ஒரே வாரம் மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு டெய்லி கலெக்ஷன்ஸ் மாறிட்டே இருக்கும். டெய்லிங்கிறத விட 1 hour once collections மாறிட்டே இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்துகிட்டே இருக்கும். ஃபேப்ரிக் டச் பண்ணும்போதே நல்லா சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. மேலே சீக்வன்ஸ் ஒர்க் வேற இருக்கு. உங்களுக்கு எதுவுமே பார்த்தீங்கன்னா பிளைன் கிடையாது. நல்லா கிராண்டான சீக்வன்ஸ் ஒர்க். இதுல கலர் ஆப்ஷன்ஸ் கூட உங்களுக்கு இருக்குங்க. ஃபேப்ரிக் எல்லாம் செம சூப்பர் ஃபேப்ரிக்குங்க. வேர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நல்ல ஒரு ஷைனியாக இருக்கும். இந்த ஃபேப்ரிக் டச் பண்ணும்போதே தெரியுது. இது இல்லாமல் இன்னும் நிறைய பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் வச்சிருக்காங்க. ஹெவி ஸ்டாக்ஸ் உங்களுக்காகவே 1 வீக் ஆஃபர் கொடுக்குறாங்க நம்ம VR fashions. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். இதுதான் கலெக்ஷன் அப்படின்ட்டு இல்லை, 1 hour once போயிட்டே இருக்கும். இந்த ஆஃபரை பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. நெக்கில், பேக் நெக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிச்சிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்ல உங்களுக்கு வரும். ஸ்லீவ்ல எல்லாமே இந்த மாதிரி பட்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு 1000 ரூபாய் கொண்டு வந்தாலே 5 குர்த்தி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஆஃபர். VR கலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஆஃபர் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷனுக்காக தாங்க இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த Umbrella Kurtis எடுத்தாலும் சரி, நல்ல ஃபுல் ஃப்ராக் எடுத்தாலும் சரி, உங்களுக்கு வெறும் 199 ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். ஒரே வாரம் மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே சூப்பர் ஃபேப்ரிக்கு. கண்டிப்பா இந்த பிரைஸ்க்கு பாத்தீங்கன்னா நீ எங்கேயுமே வாங்க முடியாது. ஸ்லீவ் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டா லென்த்தி ஸ்லீவ், 3/4 ஸ்லீவ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அம்பர்லா எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா லாங்கா இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாம நல்லா ஒர்க்லயுமே கொடுத்துருக்காங்க. ஹிப்ல எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம நல்லா ஃபிட்டிங்கா போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இல்ல இந்த மாதிரி பெல் ஸ்லீவ் வேணும் அப்படின்னா கூட கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஃபேப்ரிக்கோட காஸ்டே பாத்தீங்கன்னா இந்த பிரைஸ்க்கு கிடைக்காது. பட் உங்களுக்கு ஸ்டிச்சிங்ல இருந்து எல்லாமே பண்ணி ரெடிமேடா கொடுத்துட்டு இருக்காங்க. சைஸஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு M to XXL size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. இந்த நெக்கெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். ஸோ திரும்பி நான் மென்ஷன் பண்றேன், 1 வீக் மட்டும்தான் இந்த ஆஃபர். மே 20ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். இதெல்லாமே பாருங்க, கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. VR ஃபேஷனோட ஸ்பெஷல் ஆஃபர் அப்படின்னு சொன்னாலே இந்த ஆஃபர் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்க்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. சொல்லப்போனால் நானுமே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எல்லாமே சூப்பராக இருக்கும், செமையா இருக்கும் கலெக்ஷன்ஸு. ஸோ அங்கே எல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, டிசைன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், இந்த ஃபேப்ரிக்கோட நம்ம கிட்டத்தட்ட இந்த குர்த்தி தைக்கணும் அப்படின்னா 3 மீட்டருக்கு மேலே வேணும். ஸோ அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. பட் ரேட் எது எடுத்தாலுமே சரி வெறும் 199 ரூபாய் மட்டும்தான். ஸோ இப்போ நீங்க வீடியோல பாக்குற கலெக்ஷன்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. அப்படி இதே வேணும் அப்படின்னா நீங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா VR ஃபேஷன்ல ஸ்பெஷல் ஆஃபர் போட்டாலே அப்படியே பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் ஃபுல்லா வந்துருது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கலெக்ஷன் அப்படிங்கும் போது 199 ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ அதனால சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டெய்லி கலெக்ஷன்ஸ் மாறிட்டே இருக்கும். டெய்லிங்கிறத விட 1 hour once collections மாறிட்டே இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்துகிட்டே இருக்கும். டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம VR fashion எங்க லொக்கேட்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் RS புரத்துல உங்களுக்கு DB road இருக்கு. அங்க அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்கு. அது ஜஸ்ட் ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் உங்களுக்கு லொக்கேட்டா இருக்கு. மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. வீடியோல கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த மாதிரி Umbrella Kurtis தாங்க. செம சூப்பராக இருக்குது. ஸ்லீவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெல் ஸ்லீவ், ஃபேப்ரிக் டச் பண்ணும்போதே நல்லா சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. மேலே சீக்வன்ஸ் ஒர்க் வேற இருக்கு உங்களுக்கு. எதுவுமே பார்த்தீங்கன்னா பிளைன் கிடையாது, நல்லா கிராண்டான சீக்வன்ஸ் ஒர்க். இதில் கலர் ஆப்ஷன்ஸ் கூட உங்களுக்கு இருக்குங்க. ரொம்ப அழகா இருக்கு. நல்லா லாங்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது எது எடுத்தாலுமே சரி, வெறும் 199 ரூபாய் மட்டும்தான். ஸோ இதில் ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹிப்பில் டை பண்ணிக்கலாம். ஃபிட்டிங்காக போடணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் டை பண்ணிக்கலாம். ஆல்டர் எதுவுமே பண்ணணும் அவசியமே இல்லை. ஸோ சைஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M to XXL size வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ராக் மாடலில், கவுன் மாடலில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா இந்த சம்மருக்காக ஸ்பெஷலாக காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ரேயான்லேயுமே இருக்கு. சூப்பராக இருக்குங்க. இந்த ஆஃபர் கண்டிப்பாக கிடைக்காது. இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஆஃபர் ரொம்ப நாளைக்கு முன்னாடி தான் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ திரும்பவும் உங்களுக்கு வந்திருக்கு. அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. லோ நெக் மாதிரி எல்லாம் போடுவீங்க அப்படின்னா உங்களுக்காகவே ரவுண்ட் நெக்ல லோ நெக் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்லீவ், ஃபுல் ஸ்லீவ். அதுவும் இந்த ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 199 ரூபாய் மட்டும்தான். எந்த கலெக்ஷன் வேணால் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒயிட் பேஸில் வேணும் அப்படின்னா கூட ஒயிட்ல நல்ல ஒரு அம்பர்லால கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயுமே ப்ளூ வித் ஒயிட் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. நீங்க காலேஜ் வேர்க்கெல்லாம் போட்டீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்குங்க. இப்போ ஒரு 1000 ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா நீங்க 5 குர்த்திஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெளியில எல்லாமே பார்த்தீங்கன்னா 2 தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். பட் ஆனால் நம்ம விஆர் ஃபேஷன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே ரேட்டுக்கு நீங்க 5 குர்த்தி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு 1000 ரூபாய் கொண்டு வந்தாலே 5 குர்த்தி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, கலெக்ஷன்ஸ் எவ்வளோ அழகா இருக்குன்னு. சூப்பரா இருக்குங்க. டார்க் கலர்ஸும் இருக்கு. இல்லை நீங்க லைட் கலர்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா கூட லைட் கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரெட் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. அது காலர் நெக்கோட இருக்கு. ஸோ மென்ஷன் பண்ணிடுறேன். சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to XXL size வரைக்கும் அவைலபிளா இருக்கு. பட் டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் எப்படியோ சொல்ல முடியாது. பட் இந்த ஆஃபரை பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. அதனால நீங்கள் டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. சூப்பராக இருக்கும். ஃபேப்ரிக்கும் நல்லா இருக்கும். இந்த ஒர்க் எல்லாமே பாருங்க. இந்த நெக்கில், பேக் நெக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிச்சிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்ல உங்களுக்கு வரும். ஸ்லீவ்ல எல்லாமே இந்த மாதிரி பட்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல லென்த்தியான ஃப்ராக். எல்லாமே மோஸ்ட்லி உங்களுக்கு லாங் கவுன்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. இது பாருங்க. ஸோ இதுவுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெஃபர் பண்ணுங்க. அவங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டும், இல்லை உங்களுக்கும் என்னன்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்தா யாருமே பர்ச்சேஸ் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா 199 ரூபாய்க்கு இந்த மாதிரி கவுன்ஸ் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சூப்பரான விஷயம்தான். ஏன்னா எங்கேயுமே கிடைக்காது. ஸோ நம்ம விஆர் ஃபேஷன்னால மட்டும்தான் கொடுக்க முடியும். இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே பாருங்கள். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டரில் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம்.
நிறைய இருக்குங்க. இப்போ நான் காட்டினது மட்டுமே கலெக்ஷன் கிடையாது, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. இதெல்லாமே பாருங்களேன், நெக் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் காலர் நெக்ல, அதுவும் ரவுண்ட் நெக்ல கொடுத்துருக்காங்க. போட்டால் அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கோட இருக்கு. நல்ல ஒரு அம்பர்லா ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீக்வன்ஸ் ஒர்க்கு, த்ரெட் ஒர்க் இருக்கு. இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. வேர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஜஸ்ட் 199 தான். எது எடுத்தாலுமே சரி 199 ரூபாய்க்கு Umbrella Kurti கொடுத்துட்டு இருக்காங்க. அது நல்ல லாங் அம்பர்லா, ஃபேப்ரிக் வைஸும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வேர் பண்ணீங்கனாலே தெரியும். ஸோ நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு நம்ம கோயம்புத்தூர்ல VR fashion customer எக்கச்சக்கமாக இருப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் வெளியூர் கஸ்டமர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கேட்குறது என்னன்னா ஆன்லைன் கொடுங்கன்னு கேட்குறீங்க. பட் கடையிலே பார்த்தீங்கன்னா ஃபுல் ரஷ் இருக்கும். அதனால ஆன்லைன் உங்களுக்கு கொடுக்க முடியாது. ஸோ டேரெக்டாக வந்து மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும், ஆன்லைன் ஆப்ஷன் கிடையாது. ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க, பட் ஆனால் அதுக்கான ஆப்ஷன்ஸ் இல்லை. இதெல்லாமே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க. சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அப்படியே உங்களுக்கு பேக் சைடில் இன்னொரு ரேக் ஃபுல்லுமே வச்சுருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஒன்று ரெண்டு இல்லைங்க, பல வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது நம்ம VR ஃபேஷனில். ஸோ இது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடலில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, இது ஆலியா கட் மாடலில் கொடுத்துருக்காங்க. அதனால கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். இதுதான் கலெக்ஷன் அப்படின்ட்டு இல்லை, 1 hour once போயிட்டே இருக்குங்க. அது இந்த ஆஃபர் பார்த்துட்டாங்க அப்படின்னா 1 hour சொல்ல முடியாது, எனக்கு தெரிஞ்சு half an hour once collections update பண்ணிகிட்டே இருப்பாங்க, மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே சூப்பர் சூப்பர் மாடலில் உங்களுக்கு வச்சுருக்காங்க. சைஸஸும் சொல்லிடுறேன், M to XXL size வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. அதனால நீங்கள் மிஸ் பண்ணிட வேணாம், டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த சென்டரில் உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபிட்டிங்காக போடுற ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். ஃபேப்ரிக் பாருங்களேன், அந்த ஸ்லீவ் பாருங்கள், உங்களுக்கு டபுள் பெல் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. 199 ரூபாய்க்கு எங்கேயுமே கண்டிப்பாக கிடைக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லால இருக்குது. ஸோ பேக்கில் பாருங்கள், இந்த மாதிரி டேசில் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க ரவுண்ட் நெக்கில். அதுக்கப்புறம் இந்த மாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, எக்கச்சக்கமான மாடல் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். இதெல்லாமே பாருங்கள், உங்களுக்கு Umbrella மாடலில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 199 ரூபாய் மட்டும்தான். எந்த கலெக்ஷன் எடுத்தாலும் சரி வெறும் 199 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க நம்ம VR ஃபேஷனில். இப்போ நான் ஃபுல்லுமே கலெக்ஷன்ஸ் காட்டிட்டேன். பட் இது இல்லாமல் இன்னும் நிறைய பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் வச்சுருக்காங்க. ஹெவி ஸ்டாக்ஸ் உங்களுக்காகவே 1 வீக் ஆஃபர் கொடுக்குறாங்க நம்ம VR ஃபேஷனில். மே 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அது இந்த ஃபேப்ரிக்கெல்லாம் செம சூப்பர் ஃபேப்ரிக்குங்க. வேர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நல்ல ஒரு ஷைனியாக இருக்கும். இந்த ஃபேப்ரிக் டச் பண்ணும்போதே தெரியுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ என்ன போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.